இன்னைக்கு கரூரில் விஜய் அவர்கள் நடத்தியிருந்த பிரச்சாரத்தில் முப்பத்தி எட்டு பேர் மேலே இறந்துருக்காங்க. இந்த இறந்து போன குடும்பத்துக்கும் அந்த இறந்தவங்களுக்கும் உங்கள் ஆத்மா சாந்தி அடையணும்னு கடவுளை வேண்டிக் கொள்கிறேன். இந்த மாதிரி ஒரு சம்பவம் இதுக்கு மேலே தமிழகத்தில் நடக்கக்கூடாதுன்னு ஆளும் கட்சியான திராவிட கட்சியும் இந்த மீட்டிங்கை அரேஞ்ச் பண்ண TVK அந்த கட்சியையும் பார்த்து, ஏன்னா விஜய் அவர்களை பார்க்க அவங்க ரசிகர்கள் வராங்க, அதுக்கு முன்னேற்பாடு இல்லாமல் ஒரு நிகழ்ச்சியை அரேஞ்ச் பண்ணது தான் சம்பவத்துக்கு காரணம்னு. எதாக இருந்தாலும் இதை வந்து அரசியல் ஆக்காமல் மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது ஒரு அரசோட கடமை. இதுக்கு மேலே இந்த மாதிரி சம்பவங்கள் தமிழகத்தில் எங்கேயுமே நடக்கக்கூடாது கடவுளையே நான் வேண்டிக் கொள்கிறேன். மக்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள், நீங்கள் என்னதான் ரசிகர்களாக இருந்தாலும் நீங்கள் ஃபஸ்ட்டு உங்கள் குடும்பத்துக்கு நீங்கள் ஒரு நபர், அதை யாருக்காகவும் உங்கள் உயிரை ருச்சியமாக நீங்கள் இது பண்ணாதீங்க. ஏன்னா உங்களை நம்பி தான் உங்கள் குடும்பம் இருக்குது. உங்கள் உயிரை நீங்கள் தான் பார்த்துக்கணும். திருப்பி சொல்லுங்கள், இந்த மாதிரி ஒரு சம்பவம் தமிழகத்தில் நடக்கக்கூடாது. கேட்டு.